பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில் பாதுகாப்பானதா? இதற்கு ரா மெட்டீரியல் எளிதாக கிடைக்குமா? எந்த சந்தேகம் வேண்டாம். உங்களுக்கு தேவையான ரா மெட்டீரியல் எளிதாக கிடைக்கும். கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் நமது நிறுவனம் உங்களுக்கு இந்த ரா மெட்டீரியலை கொடுத்து உதவும். ஒரு தொழிலை செய்வதற்கு அனைத்து உதவிகளையும் செய்கிறோம். இஎம்ஐ வசதியில் இயந்திரங்களை கொடுக்கிறோம். அரசாங்க மானியத்துடன் வங்கி கடனை வாங்கி கொடுக்கிறோம். இந்த தொழிலை செய்ய முடியவில்லை என்றாலும் மாற்று வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறோம். நீங்கள் சுயதொழில் தொடங்க வேண்டும் என்றால் இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழிலில் உங்களை இணைச்சிக்கங்க. இதை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த தொழில் என்ன, எப்படி செய்யணும், எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், இந்த தொழிலை செய்வதனால் எந்த அளவிற்கு ஒரு மாசம் சம்பாதிக்க முடியும், இது நிறைய பேருக்கு சந்தேகம். ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் மிஷின்ல எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் உடைக்கலாம். எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் நீங்க உடைச்சு கொடுத்தா நமது நிறுவனம் பைபேக் எடுத்துக்குது. அதாவது இந்த இயந்திரத்தை வாங்கி உங்க பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பாட்டில், உடைந்த குடம், chair, computer body, T V body, கருப்பு கலர் ஓஸு, இபி ஓஸு, யூபிவிசி, உடைஞ்சு போன பிவிசி டோரு, சேரு, இதையெல்லாம் நீங்க ரகம் பிரித்து உடைச்சு கொடுத்தா நமது நிறுவனம் உங்கள் இடத்துக்கே வந்து அந்த உடைச்ச மெட்டீரியலை எடுத்துக்குவோம். இதுதான் இந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஹைலைட். அப்போ இது எத்தனையோ தொழில் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் ஒரு உற்பத்தி செஞ்சோம்னா அந்த பொருளை எங்க விற்கிறது, யார்கிட்ட கொண்டு போய் நம்ம இதை விற்க முடியும் அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா நமது Coolking Eco Recycling நிறுவனம் இந்த தொழிலை ஒரு வித்தியாசமான முறையில அறிமுகப்படுத்தி இருக்கு. அதாவது ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, இந்த மூணு மிஷினுமே சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடியது. இது வீட்டில் வச்சு செய்யக்கூடிய லெவலுக்கு இந்த இயந்திரத்தை வடிவமைச்சிருக்கிறோம். இந்த இயந்திரத்தின் மூலம் நீங்க ஒரு மாசத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் எளிதாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதையே சற்று ஒரு இண்டஸ்ட்ரியல் கான்செப்ட்ல ஒரு தொழிற்சாலை அமைத்து நீங்க இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னா அஞ்சு, பத்து, பதினஞ்சு ஹெச்பியில் பெரிய இயந்திரங்களை கொடுக்குறோம். இதெல்லாம் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது ஒரு டன், ரெண்டு டன், மூணு டன் அப்படிங்கிற லெவலுக்கு உடைக்கக்கூடியது. அப்போ இந்த இயந்திரங்கள் பிரத்யேகமாக இந்த எல்லா பிளாஸ்டிக்கும் உடைக்கக்கூடிய வகையில் நமது நிறுவனம் வடிவமைத்து பிஜிடெக்ஸ் என்ற பெயர்ல விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. இந்த இயந்திரத்தை நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முப்பது நாள்ல இருந்து நாற்பது நாளுக்குள்ள இந்த இயந்திரம் கொடுத்துருவோம். இந்த தொழிலை செய்வதற்கு உண்டான பயிற்சி, அதாவது எந்தெந்த பிளாஸ்டிக்கு என்னென்ன ரகம், எந்த ரகத்தை எதோட சேர்த்து உடைக்கலாம், எப்படி உடைக்கணும், எப்படி தரம் பிரிக்கணும், அந்த தரம் பிரித்த பிளாஸ்டிக்கை எப்படி உடைச்சி பேக் பண்ணணும் அப்படிங்கிற பயிற்சியை உங்க இடத்துக்கு வந்து நமது அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் டீம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவர்கள் சொல்லும்படி நீங்க வெளியில கிடைக்கக்கூடிய பழைய இரும்பு கடையில கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் வாங்கி தரம் பிரித்து உடைச்சி கொடுத்தால் உங்களுக்கு கிலோவிற்கு குறைந்தபட்சம் ஒரு எட்டு ரூபாயும் அதிகபட்சமா ஒரு பன்னெண்டு ரூபாய் கிடைக்கும். அதாவது ஒரு டன் நீங்க உடைச்சி கொடுத்தா எட்டாயிரம் முதல் பன்னெண்டாயிரம் வரை லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு ஹெச்பி மிஷினு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு உடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு ஹெச்பி மிஷினு ஒரு மணி நேரத்துக்கு இருபது டு இருபத்தஞ்சு கிலோ உடைக்கும். ரெண்டு ஹெச்பி மிஷின் முப்பது கிலோ வரைக்கும், முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் உடைக்கும். மூணு ஹெச்பி மிஷின் முப்பத்தி மூணு கிலோவிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் உடைக்கும். பத்து ஹெச்பி மிஷின் ஒரு மணி நேரத்துக்கு எண்பது கிலோ உடைக்கும். பதினஞ்சு ஹெச்பி ஒரு மணி நேரத்துக்கு நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் உடைக்கும். இந்த வேரியேஷன், அதாவது நான் வந்து நூத்தி இருபத்தஞ்சு டு நூத்தி ஐம்பது கிலோ அப்படின்னு சொல்றேன்னா அந்த பொருளோட அந்த ஹார்ட்னஸை பொறுத்து அந்த ப்ரொடக்ஷன் வித்தியாசம் வரும். இப்படி நீங்க உங்க பகுதியில கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து உடைத்து கொடுத்தால் நமது நிறுவனம் நேரடியாக உங்க இல்லத்திற்கே வந்து இந்த உடைத்த பிளாஸ்டிக் தூளை நாங்க பைபேக் எடுத்துக்குவோம். இது ஒரு பத்தாண்டு கால ஒப்பந்தம். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த பொருள் கிடைக்குமா, இந்த பொருள் கிடைக்கலன்னா என்ன பண்றது, இந்த சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் நம்ம வாழ்வில் அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் பொருட்கள் எல்லாமே நீங்க அன்றாடம் தெருவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன நிறைய பேர் உடஞ்ச பிளாஸ்டிக் வாங்குறேன்னு வந்து அதை கலெக்ட் பண்ணி அதற்கு ஒரு புதிய பொருள் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக் இப்படி எடுக்கிறவங்க இதை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அவர்கள் எதற்காக சேகரிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அப்போ காலம் காலமாக இந்த தூக்கி வீசப்பட்ட க கழிவுப் பொருட்கள், அதாவது பிளாஸ்டிக், இரும்பு, ரப்பர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மறுசுழற்சிக்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த மறுசுழற்சி செய்வதற்கு உண்டான விஷயங்களைத்தான் நமது நிறுவனம் செய்யுது. அப்போ மொத்தமா எல்லா வேஸ்ட்டையும் நீங்க ஒன்னா தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுசுழற்சி செய்ய முடியாது. இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முனிசிபாலிட்டி குடோன்லேயே திட கழிவு மேலாண்மை அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கும். அந்த பிரிவுல போய் பார்த்தீங்கன்னா எல்லா பிளாஸ்டிக்கும் மிக்ஸ் ஆகிருக்கும். அங்க தனியா அதை பிரிச்சு ரகம் பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இந்த பிளாஸ்டிக் எல்லாம் அவங்க பிரிப்பாங்க. அதுவும் இப்ப தமிழக அரசு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏழு விதமான அந்த வேஸ்ட்டை வந்து தனித்தனியா பிரிச்சு போடும் வகையில் அந்த திட்டங்களை அவங்க வந்து பொறுத்தவரைக்கும் வடிவமைச்சிருக்காங்க. அதனால இந்த பிளாஸ்டிக் மேலாண்மை திட்டம் அப்படிங்கிறது எதிர்காலத்துல மிகப்பெரிய லெவல் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு தொழில். அப்போ ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலினுடைய ஆரம்பம் முதல் அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், எதிர்காலத்தில் இந்த தொழிலுக்கு உண்டான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சிந்திச்சு பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தண்ணி பாட்டில் வியாபாரம் ஸ்டார்ட் பண்றப்போ எல்லாருமே வந்து பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தண்ணி வியாபாரமா, இது என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு பேசுனாங்க. ஆனா காலப்போக்கில் அந்த தண்ணி வியாபாரம் வந்து எந்த அளவிற்கு பரிணாமம் பெற்று எத்தனை பேர் இன்னைக்கு தொழிற்சாலை அமைத்து இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. அது போலவே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்க, ஒரு காலத்துல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க அந்த இருபது லிட்டர் can அப்படிலாம் விற்கிறப்போ இதெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா வீட்லையுமே அப்படிங்கிறது அந்த கேன் தண்ணி வாங்கி குடிக்கக்கூடிய லெவலுக்கு மக்களிடையே மிகப்பெரிய ஒரு மனமாற்றமும் அது ஒரு தொழிலாக மாறிய விதமும் நீங்க கண்கூட பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது அதனுடைய எதிர்காலத்தை பற்றி நாம் ஆராயாமல் ஆரம்பித்து தோல்வி அடையக்கூடிய தொழில் பல தொழில் இருக்கு. யூடியூப்லேயே வந்து நிறைய தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் சில தொழில் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அமைக்க முடியும், சில தொழில்கள் தான் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பிளாஸ்டிக் என்பது மக்களிடையே நம்மோடு வாழ்வில் கலந்துட்ட ஒன்று. பிளாஸ்டிக் இல்லாம மனித வாழ்வே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு வந்து இருக்கு. சுருப்பாக நீ பாத்தீங்க அப்படின்னு சொன்ன மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில எல்லாமே பிளாஸ்டிக் தான். அந்த குளுக்கோஸ் பாட்டிலு, அந்த செலன் போடுற டியூபு, சிரஞ்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளட்டு கலெக்ட் பண்ற அந்த பேக்கு கூட வந்து பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் தான். அப்போ மனித வாழ்வில் பெரிய லெவல்ல கலந்துட்டு இந்த பிளாஸ்டிக் ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்படுகிறது. அவ்வளவு பொருளும் தூக்கி வீசப்பட்டு அது திரும்ப மறுசுழற்சி செய்யப்படலை அப்படின்னு சொன்னால் இந்த பூமி என்ன ஆகும்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பிளாஸ்டிக் கழிவுகளையும் இந்த பூமியில நம்ம தூக்கி போட்டோம் அப்படின்னு சொன்னால் மண் மாசுபடும். அப்ப இதை வந்து நம்ம சூழ இந்த மறுசுழற்சி செய்யணும், இந்த பிளாஸ்டிக்கை முறையாக கையாளணும் அப்படின்றதுக்காகவே நமது தமிழக முதல்வர் கூட அப்படிங்கிறது வந்து இந்த பிளாஸ்டிக்கை அளவு கம்மியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சப்பை திட்டத்தை கூட அவர் கொண்டு வந்தார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மக்களிடையே இந்த பிளாஸ்டிக்கை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், மக்கள் வந்து பொதுவாக இந்த பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செய்து அதன் மூலம் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு தான் நம்ம தமிழக முதல்வர் கூட இந்த அறிவிச்சார். இன்னைக்கு நம்ம தமிழக அரசு பல்வேறு சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை கொடுத்தாலும் இந்த மறுசுழற்சி தொழிலுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அதனால படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், நீங்க ஒரு தொழிலை தொடங்கணும், எந்த தொழிலை தொடங்கினால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நீங்க ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நாங்க சொல்லக்கூடிய விஷயம், நாங்க பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு இதை நாங்க ஆராய நாங்க வந்து பொதுவாக எங்களுடைய ஆய்வின்படி எதிர்காலத்தில் மிகச்சிறந்த ஒரு தொழிலாக வரக்கூடிய இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழில நீங்க உங்களை இணைச்சிக்குங்க.
இது அத்தியாவசியமான ஒன்று, இந்த சமுதாயத்திற்கு தேவையான ஒன்று, இந்த சமுதாயத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் வாய்ப்பை நீங்கள் ஆரம்பிப்பதின் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் முதலீடு பாதுகாப்பு மட்டுமல்லாமல் ஒரு நிரந்தர லாபம், நிச்சயிக்கப்பட்ட லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களால் அடைய முடியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ரா மெட்டீரியல் சோர்ஸ் அப்படிங்கிறது நம்மை சுத்தி தினம் தினம் நீங்க பார்த்துருக்கலாம். ஒரு கல்யாண மண்டபத்துல கூட பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு டம்ளர் வச்சு தண்ணி ஊற்றுவாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பாட்டில வச்சு தான் இலை பரிமாறுகிறார்கள். அதே போல அப்படிங்கிறது ஒரு மீட்டிங் போனீங்க அப்படின்னு சொன்னா தண்ணி கேட்டால் தான் கொடுப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஒவ்வொரு டேபிளுக்கு ஒரு ஆளுக்கு எதிரில் ஒரு தண்ணி பாட்டில் வச்சிடறாங்க. இப்படி நம்மளுடைய வாழ்வில் நிறைய மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது. அந்த மாற்றங்களில் எல்லாம் இந்த பிளாஸ்டிக் பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. அப்படி பிளாஸ்டிக் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதால் மறுசுழற்சி செய்யும் போது நமக்கு பெரிய வந்து பொது டிமாண்ட்ல இருக்காது. ஈஸியாக உங்களால் சோர்ஸ் பண்ண முடியும். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் பம்பர்லேருந்து மர்கார்ட்லேருந்து உங்களுக்கு வந்து டேஷ்போர்டுலேருந்து சீட்டில் சைடு சைடு கவர்லேருந்து எல்லாமே அப்படிங்கிறது வந்து இந்த பிளாஸ்டிக் தான். அதனால் நீங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய லெவலில் இந்த பிளாஸ்டிக் பயன்படுத்துறதுனால தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் நீங்கள் இந்த இயந்திரங்களை கொண்டு துகளாக மாற்றி அதை நீங்கள் நம்மகிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு அதை விற்பனை செய்கிறோம். இப்படி இந்த பிளாஸ்டிக் முறையாக கையாள வேண்டும், இதை முறைப்படுத்த வேண்டும். இந்த தொழிலை தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சென்று மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஏதோ ஒரு தொழிலை செய்து அவர்கள் தோல்வி அடையாமல் வெற்றி தொழிலான இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழிலில் அவர்களை இணைத்து அவர்களுடைய முதலீடு சிறிய முதலீடாக இருந்தாலும் அதிக லாபத்தை பெற முடியும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தில் நமது Coolking Eco Recycling நிறுவனம் பைபேக் அடிப்படையில் இந்த தொழிலை கொடுக்குது. இது எல்லாமே பத்தாண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால இந்த தொழிலை ஆரம்பிச்சா நம்ம தோத்துருவனோ இல்லை வந்து பொறுத்த இந்த தொழிலை உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுற பயமோ உங்களுக்கு தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்பத்தி மூணு ஆண்டுகளாக தமிழகத்தில் பல்வேறு தொழில்களை செய்து கொண்டிருக்கும் எங்கள் குழுமம் உங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கிறது. உங்களை வெற்றியாளராக மாற்ற நாங்கள் உங்களோடு தொடர்ந்து பயணிப்போம். எங்கள் வார்த்தைகளை நம்பி இந்த வாக்கினை ஏற்று இந்த தொழிலை நீங்கள் தைரியமாக தொடங்கலாம். நாங்கள் இருக்கோம். உங்களுக்கான வெற்றி பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.